என்று சொல்லி அறிவை கடத்தி கொண்டிருக்கின்ற அரசுக்கும் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற அதிகாரிகள் அனைவருக்கும் இன்றைய முதல் நிகழ்வாக திருவள்ளுவர் மாவட்ட புத்தக கண்காட்சியில் இன்று வரவேற்புரை வழங்கியிருக்கின்ற அன்புமிகு அண்ணன் திட்ட இயக்குனர் வை ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும், உலகெங்கும் இருக்கும் தமிழர்களுடைய கருத்துக்களை அவர்களுடைய ஆழ்மனது புதைந்திருக்கின்ற பொக்கிஷமான பேச்சு திறன்களை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற நீயா நானா அண்ணன் திரு கோபிநாத் அவர்களுக்கும், எழுத்தாளர் மதுரை வே ராமகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும், நன்றியுரை வழங்க இருக்கின்ற திரு கே எஸ் யுவராஜ் ஐயா அவர்களுக்கும் மாலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு எனது சிற்றுரையை தொடங்குகிறேன். ஒரு அற்புதமான ஒரு மாலை பொழுதை தமிழுக்கும் நூல்களுக்கும் நூல் குறித்தான இந்த விழாவிற்கும் நீங்கள் வந்து அமர்ந்து இதை கேட்க வந்திருக்கும் உங்கள் அனைவரின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். இந்தியாவிலேயே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை, அறிவு விழாவை, அறிவை கடத்துகிற விழாவை தமிழகமும் தமிழக அரசும் தான் செய்து கொண்டிருக்கிறது என்பது மிக பெருமையாக இருக்கிறது. பதினைந்து வருடத்திற்கு மேலாக இந்த தொடர் நூலக நூலகமும் சார்ந்து இணைந்து நடத்துகின்ற பப்பாசியில் இதற்கு முன்பாக இருந்த எனது அன்பிற்கினிய அண்ணன் காந்தி கண்ணதாசன் அவர்களுடைய நெருங்கிய நட்பில் இருக்கும் எனக்கு காயிதே மில்லத் கல்லூரியில் தொடங்கப்பட்டு இன்று எல்லா மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த புத்தக திருவிழா என்பது அறிவை வளர்த்து கொள்வதற்கான ஒரு தளமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ புத்தகங்களை, அரிய புத்தகங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கும் வாசிப்பதற்கும் ஒரு தளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஒருவேளை இந்த புத்தக கண்காட்சி இன்று மாலை இங்கே நடக்கவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்திருப்பீர்கள்? உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு தொலைக்காட்சியில் ஏதோ ஒரு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்கள், அல்லது உங்கள் குழந்தையோடு ஏதாவது விளையாடி கொண்டிருப்பீர்கள்.
உங்களுடைய கைபேசியில் உங்களுடைய கைபேசியின் மூலமாக வருகின்ற செய்திகளை பார்த்து உங்கள் பொழுதுகளை போக்கிக் கொண்டிருப்பீர்கள். இவர்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக இழுத்து வந்து நீங்கள் வாருங்கள், உங்களுக்கான அறிவு கொடையை நாங்கள் தருகிறோம் என்று அரசு செய்திருக்கிறது. அந்த அரசுக்கு நாம் எல்லாம் மரியாதை செலுத்த வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்பதனை இங்கே தலையாய கடமையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அரசு திட்டம் போட்டுவிட்டாலும் கூட தொடர்ந்து நான்காவது வருடமாக திருவள்ளுவர் மாவட்டத்தில் இந்த திருவள்ளுவர் மாவட்டத்தை சுற்றி இருக்கின்ற கிராமங்களுக்கு எல்லாம் ஒரு கொடையாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற திருவள்ளுவர் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் கலெக்டர் ஐயா அவர்களுக்கும், இதனுடைய இதயமாக இருந்து செயல்பட்டு இருக்கின்ற டிஆர்ஓ ஐயா ராஜ்குமார் அவர்களுக்கும், அவர்களுக்கு துணையாக இருந்திருக்கின்ற தாசில்தார்கள், நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் எல்லோருக்கும் இந்த இடத்தில் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னுடைய நன்றி மட்டுமல்ல, திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அல்லவா, உங்களுடைய சார்பாகவும் அந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். ஒரு புத்தகம் என்ன செய்யும்? நீங்கள் குனிந்து வாசியுங்கள், உங்களை நான் நிமிர்த்தி உயர்த்துகிறேன் என்று சொல்லும் புத்தகம். ஒரு வாசிப்பு என்ன செய்துவிடும்? ஒரு வாசிப்பு, ஒரு புத்தகத்தை நீங்கள் எப்படி வாசிக்க வேண்டும்? ஒரு புத்தகத்தை எடுத்து வாசி திறந்து வாசிப்பது என்பது ஒரு காதலியை பார்ப்பது போன்ற ஒரு சுகம். உங்களுக்கு ஒரு பிடித்த ஒரு புத்தகத்தை எடுத்து நீங்கள் திறந்து வாசித்து பாருங்கள், அது உங்களை அறியாமலேயே உங்களை அந்த புத்தகத்திற்குள் கரைக்க செய்துவிடும், கரைந்து போவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை அந்த புத்தகம் தரும். ஒரு மனத்தின் இறுக்கமான அழுத்தத்தில் இருக்கும் பொழுது ஒரு சிறிய கவிதை உங்களை புரட்டி போட்டுவிடும். எங்கேயோ வாசித்த ஒரு சிறுகதை உங்களுடைய வாழ்வினுடைய கூறுகளை மாற்றிவிடும். எனக்கு தெரிந்த உண்மையை சொல்லுகிறேன். தற்கொலைக்காக சென்ற ஒரு இளைஞன் ஒரு நூலினுடைய வாசிப்பில் அவன் தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கொண்டு இன்று சிறப்பாக குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதுதான் புத்தகத்தினுடைய சிறப்பு. எனக்கு பின்பாக அண்ணன் கோபிநாத் அவர்கள் நிறைய தகவல்களை பேச இருக்கிறார்கள், கருத்துரை தர இருக்கிறார்கள். எனக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை.
சரி, ஆக ஒரு வாசிப்பு என்பது மேனாள் திண்டுக்கல்லுடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா பால பாலபாரதி அவர்கள் எழுதிய ஒரு கவிதையை சொல்லுகிறேன், கேளுங்கள். அற்புதமான கவிதை. இந்த சமுதாயத்தை கண்ணாடியாக இருந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கவிதை அவர் எழுதியிருப்பார். நான் எந்த தயாரிப்போடும் வரவில்லை. நண்பருடைய இன்று திருவள்ளுவர் மாவட்டத்தின் எழுத்தாளராக இருக்கின்ற என் பேரன்பு தோழமை குருமூர்த்தி பாலகிருஷ்ணன் அவர்கள் இன்றைய சிறப்பாளராக சிறப்பிக்கப்பட்ட சிறப்பிக்கப்பட இருக்கிறார். அவருடைய தாயார் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், லலிதா அம்மா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த மேடையை வணங்கி மகிழ்கிறேன். அவர்களோடு நான் இங்கே வந்தேன். இந்த திருவள்ளுவர் மாவட்ட எழுத்தாளராக என்னை பதினாறாம் தேதி தான் கௌரவிக்க இருக்கிறார்கள். பெங்களூரிலிருந்து பயணத்தில் வந்து கொண்டே இருக்கும் பொழுது அம்மா அவர்கள் அழைத்தார்கள், நான் வந்துவிட்டேன். என் அன்பு தோழமை அழைத்தார்கள், மேடையில் வந்துவிட்டேன். அந்த கவிதைக்கு மீண்டும் வருகிறேன். அக்கா பாலபாரதி எழுதியிருப்பாங்க, சில பொய்களும் சில உண்மைகளும் என்ற தொகுப்பில். வாய்ப்பிருந்தால் வாசித்து பாருங்கள். அந்த கவிதைகளில் சிலவற்றை நினைவில் இருப்பதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வரிஸ் ரேஷன் கடையின் வரிசையில் நிற்கிறது, ரேஷன் கடையின் வரிசையில் நிற்கிறது. அது வரலையும் தான் சாதாரண வரி அது. ரேஷன் கடையின் வரிசையில் நிற்கிறது வறுமை என்று எழுதியிருப்பார். வறுமை என்று எழுதியிருப்பார். இந்த சமுதாயத்தினுடைய வறுமையை இதைவிட வேற எப்படி சொல்ல முடியும்? இன்னொரு நெகிழ்தலான ஒரு கவிதை அவர்கள் எழுதிய கவிதை, சிறு சிறு கவிதைகள் தான். அம்மாவின் மடி சுகமானதுதான். எப்படி அம்மாவின் மடி சுகமானதுதான், அதுக்கப்புறம் தான் அது கவிதையாக மாறுது, நெகிழ்தலாக மாறுது. அம்மாவின் மடி சுகமானதுதான் அம்மா இருப்பவர்களுக்கு. அப்படியே அந்த நெகிழ்தலை அந்த கவிதையினுடைய வாயிலாக ஒரு தாயின் அன்பை அப்படியே வந்து கடத்திவிடக்கூடிய ஒரு ஆற்றலை எழுத்துக்களுக்குத்தான் இருக்கிறது. ஒரு கதையின் மூலமாக, ஒரு கவிதையின் மூலமாக, கட்டுரையின் மூலமாக, நாடகத்தின் மூலமாக இந்த மண்ணை செழுமைப்படுத்தியவர்கள் நம்முடைய முன்னத்தியேர்கள். பேரறிஞர் அண்ணாவுடைய செவ்வாழை கதை வாசித்திருக்கிறீர்களா? கீராவுடைய கதவு வாசித்திருக்கிறீர்களா? பிரபஞ்சனுடைய வேட்டி வாசித்திருக்கிறீர்களா? அண்ணன் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் நூறு கதைகளை தொகுத்திருக்கிறார், வாசித்து பாருங்கள். என் அன்பு பேரன்பு தோழமை மதுரை மகாலட்சுமி அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார். ஒரு காதல் கவிதை தான், அற்புதமான கவிதை. அதற்கு அவர்கள் பயன்படுத்தி இருக்கிற படிமத்தை நேற்று பேசிக் கொண்டிருந்த ஒரு மணி நேரம்.
பால் கட்டி போன மார்பகத்தின் பால் கட்டி போன மார்பகத்தில் ஏற்படுகின்ற வலியை போன்று ஒரு வலியை உருவாக்கி விடுகிறது உன்னுடைய பிரிவு என்று எழுதியிருப்பார். ஒரு காதல் கவிதைக்குள்ளாக ஒரு தாய்மையை கொண்டு வருகின்ற அந்த கவிதையினுடைய சிறப்பு. இப்படி எத்தனையோ படைப்புகள் இருக்கின்றன. வந்தவர்கள் வெறும் கையோடு போகாதீர்கள். உங்களுடைய உங்களுடைய ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சிறு நியூ நூலகத்தை உருவாக்குங்கள். அது பத்து நூல்களை கொண்டு அமைந்திருந்தால் கூட பரவாயில்லை. உங்கள் கண்ணில் படுகின்ற இடங்களில், உங்கள் வரவேற்பறைகளில் நீங்கள் எப்படி தொலைக்காட்சி பெட்டியை வைத்திருக்கிறீர்களோ, எப்படி ஒளிபெருக்கி பெட்டியை வைத்திருக்கிறீர்களோ, அதே போன்று ஒரு அலமாரியில் புத்தகங்களை வையுங்கள். நீங்கள் முதலில் வாசிக்க ஆரம்பிங்கள். அதை பார்த்து உங்களுடைய குழந்தைகள் வாசிக்க ஆரம்பிப்பார்கள். அதிலிருந்து தொடங்கட்டும். இங்கே பலவிதமான நூல்கள் இருக்கின்றன. உங்களுக்கு பிடித்த நூல்களை ஒரு பத்து நூல்களை வாங்கி இன்றையிலிருந்து நீங்கள் சிறுக சிறுக சேம சேகரித்து ஒரு அற்புதமான நூலகத்தை உங்கள் வீட்டிலேயே உருவாக்குங்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து தோழமைகளுக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் புத்தக கண்காட்சி அரங்கத்திற்கும் நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.